இந்த டிம் டேவிட் பயபுள்ளைக்கு கிரிக்கெட்ல சிங்கிள்ஸ் அண்ட் டூஸ் எல்லாம் இருக்கிறதே தெரியாது போலயே. என்ன கொத்து கொத்துறாண்டாயா அப்பா. டெல்லி சைட்ல இருந்து ஃபேப் டூப்ளசிஸ்க்கு சுத்தமா படல பால். இன்னொரு பக்கம் அபிஷேக் போற நல்லா ஸ்டார்ட் பண்றாப்ல, ஆனா விட்டுட்டு போயிடுறாப்ல. இதே கதையா இருக்கு. விக்கெட் போயினே இருந்ததால கே எல் ராகுல் இன்னைக்கு சிஎஸ்கே பேட்ஸ்மேனா மாறிட்டாப்ல. ஏதோ கடைசியில ஸ்டப்ஸ் ஒரு காட்டு காட்டினதால நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் வந்துச்சு. ஜோஸ் ஹசில்வுட் வர மாதிரி பவுலிங் போடுறாடாயா அப்பா. பயபுல பயங்கர ஒருத்த டீமுக்கு. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச ஒரே ஆளு தலைவன் தான். அவன் இருக்கும்போது ஆர்சிபிக்கு என்ன கவலை? இன்னொரு பக்கம் மலை மலைன்னு விக்கெட்டு போயிட்டே இருந்தது. அப்ப வேணா முடிவு பண்ணிட்டா இன்னைக்கு ஆர்சிபி தான் வின் பண்ண போகுது. ஏன்னா தலைவன் இந்த ஈஸியா வின் பண்ற கேம்ல அவனுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சேலஞ்சா இருந்ததா தலைவங்க கிங்கு. இன்னொரு பக்கம் கிருணால் பாண்டியா ஒரு பொல பொலந்தான் பாருங்க, வேற மாதிரி. தலைவன் மட்டும் லாஸ்ட்ல இன்னைக்கு அவுட் ஆகாம சேஸ் பண்ணி முடிச்சிருந்தான் வைங்க, காந்தாரா இறங்கியிருப்பாப்ல இன்னைக்கு. ஏன்னா எப்பா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறமே இந்த பையனோட வீடியோ உங்க மனசுல ஊத்துல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.